பட்டினத்து பிள்ளையார் அருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை பாடல் 12. வரையொன்று நிறுவி அறவொன்று பிணித்து கடல் தடவாக மிடலொடும் வாங்கி தின்தோள் ஆண்ட தண்டா அமரர்க்கு அமிர்துணா அளித்த முதுபெரும் கடவுள். கடையுகம் சென்ற காலத்து நெடுநிலம் ஆழி பரப்பில் ஆழ்வது பொறாது அஞ்சேல் என்று செஞ்சேல் ஆகி தன் தெய்வ உதரத்து சிறுசெலுப்புறையில் பவ்வம் ஏழே பட்டது. பவத்தொடு உலகு குழைத்து ஒரு நாள் உண்டதும் உலகமூன்றும் அளந்துழி ஆங்கு அவன் ஈரடி நிரம்பிற்றும் இலவே தேரில் உரைப்போர்க்கு அல்லது அவன் குறைவின்றே. இணையனாகிய தனிமுதல் வானவன் கேழல் திருவுரு ஆகி ஆழத்து அடுக்கிய ஏழும் எடுத்தனன் எடுத்தெடுத்து ஊழி ஊழி கீழுறக் கிளைத்தும் காண்பதற்கு அரியனின் கடலும் வேண்டுபு. நிகிலலோகமும் நெடுமறை தொகுதியும் அகில சராசரம் அனைத்தும் உதவிய பொன்னிறக் கடவுள் அன்னமாகி கண்டிலன் ஆதலின் நின் கதிர்நெடு முடியும் ஈங்கிவை கொண்டு நீங்காது விரும்பி சிறிய பொதுவின் மறுவின்றி விளங்கி ஏவரும் காண ஆடுதி. அதுவெனக்கு அதிசயம் விளைக்கும் அன்றே. அதிசயம் விளையாது மொழிந்தது எந்தை வளையாது கல்லினும் வலிதது நல்லிதிற் செல்லாது தான் சிறிதாயினும் உள்ளிடை நிரம்ப வான்பொய் அச்சம் மாயா ஆசை மிடைந்தன கிடப்ப இடம்பெறல் அருமையின் ஐவர் கள்வர் வல்லிதிர் புகுந்து மண்மகன் திகிரியின் எண்மடங்கு சுழற்ற ஆடுபுகிடந்த பீடில் நெஞ்சத்து நுழைந்தனை புகுந்து தழைந்தனின் சடையும் செய்யவாயும் மையமர் கண்டமும் நெற்றியில் நிகழ்ந்த ஒற்றை நாட்டமும் எடுத்த பாதமும் தடுத்த செங்கையும் புள்ளி ஆடையும் ஒல்லினின் விளங்க நாடகம் ஆடுதி நம்ப கூடும் வேதம் நான்கும் விழுப்பெரு முனிவரும் ஆதினின் திறம் ஆதலின் மொழிவது பெரியதிற் பெரிய என்றும் அன்றே சிறியதிற் சிறிய என்றும் அன்றே. நிறைபொருள் மறைகள் நான்கும் நின் அரைகழல் இரண்டொடும் அறிவினில் ஆர்த்து வைத்த மறையவர் தில்லை மன்று கிழவோனே. இதன் பொருள், மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் கொண்டு கடலை கடைந்து வலிமையான தோள்களையுடைய மன அமைதியில்லாத தேவர்களுக்கு அமுதை உண்ணும்படியாக கொடுத்த முதுபெரும் கடவுள். கடையுகம் சென்ற காலத்து, அதாவது ஊழிகாலத்தில், இந்த பெரிய நிலம் கடலில் மூழ்கி போகா வண்ணம் பாதுகாத்து அஞ்சாதீர்கள் என்று செம்மை நிறமுடைய சேல்மீன் ஆகி தன் தெய்வ வயிற்றின் செதில் ஒன்றில் ஏழு கடல்களையும் உள்ளடக்கி உலகங்களையும் சேர்த்து ஒரு நாள் உண்டதும் மூன்று உலகங்களையும் திருமால் அளந்தபோது அவனுடைய இரண்டு பாதங்களும் நிரம்பவில்லை. நேரில் உரைப்போர்க்கு அல்லது அவன் குறை அன்று. இத்தகைய சிறந்த தேவனாகிய திருமால் பன்றி உருவம் தாங்கி ஏழு உலகங்களையும் தோண்டி பார்த்தார். அவ்வாறு பல ஊழிகள் தோண்டியும் காண்பதற்கரிய உன் கழலும் வேண்டி எல்லா உலகங்களையும் வேதங்களையும் அகில சராசரங்களையும் படைத்த பிரம்மதேவன் அன்ன உருவம் கொண்டு பார்க்க முடியாத உன் பிரகாசமான நெடுமுடியும் ஈங்கு கொண்டு நீங்காது விரும்பி தில்லை சிற்றம்பலத்தில் மறுவின்றி விளங்கி அனைவரும் காணுமாறு நடனம் ஆடுகின்றாய். அது எனக்கு அதிசயமாக உள்ளது. அதிசயம் விளையாமல் எந்தையாகிய நீ மொழிந்து வளையாது கல்லை காட்டிலும் வலிமையானது நள்ளிதற் செல்லாது அது சிறிதாக இருந்த போதிலும் உள்ளிடம் நிரம்புமாறு பொய் ஆசை மாயா ஆசை இவை ஒன்று சேர்ந்து இடம்பெற முடியாமல் ஐம்புல ஆசை மிகுந்து உள்ளே நுழைந்து குயவனது சக்கரத்தைப் போல் 8 மடங்கு சுழற்ற ஆடிக்கொண்டிருக்கும் என் பாழ் நெஞ்சத்தில் நீயாக வந்து நுழைந்தனை. உன்னுடைய நீண்ட சடையும் சிவந்த வாயும் கருமை நிறமுடைய கழுத்தும் நெற்றிக்கண்ணும் தூக்கிய பாதமும் அபயம் காட்டும் கையும், அதாவது அஞ்சற்கையென எடுத்த கையும் புலித்தோல் ஆடையும் பிரகாசமாக விளங்க நடனமாடுகின்றாய். சிவபெருமானே, நான்கு வேதங்களும் முனிவர்களும் போற்றும் ஆதி தெய்வமே, இது நின் திறம் ஆதலின் இதை எடுத்துரைப்பது மிகவும் சிரமம். நீ பெரியதில் பெரியை, சிறியதில் சிறியை, மறையையும் கடலையும் அறிவிலே கட்டி வைத்தவனும் எல்லாவற்றிற்கும் முதற்காரணனுமாகிய நீ மறையவர் வாழும் தில்லை மன்றிற்கு உரியவனாவாய் என்கின்றார்.